ஒரு காட்டானை ஊருக்குள் வந்தால் அந்த ஊரையே அழிச்சிடும். ஆனால் ஊருக்குள் இறங்கிய காட்டானை படையப்பா என்றால் மக்களுக்கு எந்தவித அச்சமும் இல்லை. படையப்பா யானை எப்படி மூணாரின் ஹீரோ ஆனது? தனது வாழ்நாளில் ஒரு நாள் கூட மக்களை தாக்காத இந்த கொம்பனுக்கு எப்படி படையப்பா என்று பெயர் வந்தது? கேரளாவில் அதிக அளவு செல்ஃபி எடுக்கப்பட்ட படையப்பா மக்களின் ஆதரவை பெற்றது எப்படி? 58 வயதான படையப்பா இதுவரை யாரையும் தாக்கியதில்லை. வழக்கமான யானைகளை விட மிக நீண்ட தந்தங்களை உடையது. அதன் பின்னங்காலில் ஏற்பட்ட காயத்தால் மிக எளிதில் அடையாளம் காணலாம். வழக்கமான காட்டு யானைகளைப் போல் அல்லாமல் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு படையப்பா அடிக்கடி செல்வதுண்டு. செல்லும்போது யாரையும் துன்புறுத்தவோ ஆக்ரோஷமாகவோ மாறாது. எனவே மூணாறு மக்கள் படையப்பாவை தங்களில் ஒருவனாக கருதுகின்றனர். படையப்பா அவ்வப்போது ஊடக கவனத்தை ஈர்ப்பதும் உண்டு. 1999ஆம் ஆண்டு வெளியான படையப்பா திரைப்படத்தின் பெயரால் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஒருமுறை மூணார் மாட்டுப்பெட்டியில் ஒரு நீர்நிலைக்கு அருகிலுள்ள கடையில் படையப்பா திரைப்படத்தின் பாட்டு ஒலித்து கொண்டிருந்தது. அப்போது அங்கிருந்த சுற்றுலா பயணிகளும் ஆட்டோ ஓட்டுநர்களும் பிரதேசவாசிகளும் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டனர். 30 முதல் 32 வயதையுடைய ஒரு கம்பீரமான காட்டானை பாட்டிற்கு ஏற்றவாறு அந்த நீர்நிலையில் தலையை அசைத்து கொண்டு குளித்து கொண்டிருந்தது. அன்று முதல் மக்களும் வனத்துறையினரும் அந்த கொம்பனை படையப்பா என்று அழைக்கத் தொடங்கினர். 6 மாதம் காட்டிலும் 6 மாதம் மக்கள் வசிக்கும் பகுதிகளிலும் காணப்படும். மூணாறு மறையூறு பாதையில் மாட்டுப்பட்டி முதல் தலையாறு வரை படையப்பாவின் எல்லை. பசிக்கும்போது விவசாய நிலங்களையும் எக்கோ பாயிண்ட், மாட்டுப்பட்டி, குண்டலை பகுதியில் உள்ள கடைகளில் சென்று தனக்கு தேவையான உணவை எடுப்பதும் வழக்கம். மூணாரின் ராஜமலை பகுதியில் படையப்பாவை கூடுதலாக காண முடியும். இரவு சவாரியை மிகவும் விரும்பும் படையப்பா கடைகளெல்லாம் அடைத்த பிறகு மக்கள் இல்லாத நேரம் ரோந்து செல்வதுண்டு. ஒருமுறை காட்டிற்குள் சென்ற படையப்பா சுமார் ஒரு வருடம் வரவே இல்லை. ஒரு வருடம் கழித்து ஓணம் திருநாளில் தனது காதலியுடன் வந்தது. தனது சாம்ராஜ்யத்தையும் மதிப்பையும் காண்பிக்க தனது காதலியுடன் மக்கள் வசிக்கும் பகுதியில் வலம் வந்தது. அந்த ஜோடிகளை காண ஏராளம் மக்கள் கூடினர். பின்னர் தனது ஜோடியுடன் சாலையின் நடுவில் நின்றது. சுமார் 3 மணி நேரம் வாகன நெரிசல் ஏற்படுத்திவிட்டு பின்னர் தனது காதலியுடன் காட்டிற்குள் சென்றது. வனவகுப்பினர் கூறுகையில், படையப்பாவிற்கு காட்டிற்குள் 13 காதலிகள் உள்ளனராம். படையப்பாவின் கம்பீரத்திற்கும் தலையெடுப்பிற்கும் எந்த பெண் யானை மயங்காமல் இருக்கும்? அதன் பிறகு ஜோடி இல்லாமல் தனியே வலம் வரத் தொடங்கிய படையப்பா தனது பதிவு பணிகளை செய்தது. பின்னர் மீண்டும் காட்டிற்குள் சென்றது. இந்த முறை சுமார் 2 வருடங்களாக படையப்பாவை காணவில்லை. இந்த செய்தி மூணாறு மக்களை கவலையில் ஆழ்த்தியது. வேட்டைக்காரர்களால் கொல்லப்பட்டது என்ற வதந்தியும் பரவியது. வனத்துறையின் கண்களிலும் படவில்லை. இப்படியே வருடங்கள் ஓடியது. 5 வருடங்கள் கழித்து தனது சாம்ராஜ்யத்திற்கு வந்தது படையப்பா. ஆனால் இந்த முறை மதம் பிடித்தது போல் காணப்பட்டது. எனவே படையப்பாவை தூரத்தில் நின்று கண்ட மக்கள் மூணாரின் ஹீரோ உயிரோடுதான் உள்ளது என்று மகிழ்ச்சி அடைந்தனர். அதிக நாள் ஊருக்குள் வசிக்காமல் மீண்டும் காட்டிற்குள் சென்றது. அடுத்த வரவிற்காக காத்திருந்த மக்கள் படையப்பாவை காயத்துடன் கண்டனர். யானையின் வலியை அறியாத மக்கள் செல்ஃபி எடுக்க முன் வந்தனர். ஆள்கூட்டத்தை கண்ட யானை சிறிது கோபத்துடன் மக்களை பயப்படுத்தியது. அருகில் இருந்த ஒரு கடையை சேதப்படுத்திவிட்டு பின்னர் மக்களின் பாசத்தை உணர்ந்து அதிக நேரம் நிற்காமல் காட்டிற்குள் சென்றது. 2017இல் மீண்டும் ஒரு ஓணம் பண்டிகை தினத்தில் படையப்பா கண்ணன் தேவன் தேயிலை தோட்டத்தில் கம்பீரமாக காட்சியளித்தது. அன்றுதான் படையப்பாவின் மிக கம்பீரமான அழகான புகைப்படங்கள் எடுக்கப்பட்டது. அன்று கன்னிமலை எஸ்டேட் மைதானத்திற்கு சென்று அங்கு நடந்த ஃபுட்பால் விளையாட்டை கண்டது. ஆனால் படையப்பாவை கண்ட விளையாட்டு வீரர்கள் பயந்து மைதானம் விட்டு சென்றனர். சிறிது நேரம் மைதானத்தில் ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் காட்டிற்குள் சென்றது. தற்போது 58 வயதை எட்டிய படையப்பா இன்று வரை யாரையும் தாக்கியதில்லை. வனவிலங்குகளை நேசித்தால் அவைகள் நம்மை நேசிக்கும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம்தான் இன்று நம்முடன் வாழும் படையப்பா. வயதானதை தொடர்ந்து பலவீனமடைந்த படையப்பா தற்போது காட்டிற்குள் அதிக அளவு செல்வதில்லை. மக்களோடு மக்களாக வாழ பழகிவிட்டது.